அனைவருக்கும் வணக்கம். வெளிப்படையாகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டலை விடுத்திருக்கிறார்கள் வீர வடுகர்கள். இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் யாராவது போய் புகார் கொடுத்துதான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. காவல்துறையை தானாக முன் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா எடுக்க மாட்டாங்க. அது ஏங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓங்கோல் குரூப் இங்க ஆண்டுகிட்டு இருக்கு. வீர வடுகர்கள் இங்க பெரிய அளவுக்கு அதிகாரத்துல இருக்காங்க. ஆனால் அம்பேத்கர் சொன்னது போல அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரமே இன்னைக்கு வந்து வீர வடுகர்கள் டீம் ஓங்கோல் குரூப்ஸ் கிட்டையும் தான் இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். புகார் கொடுக்கறது இதெல்லாம் வந்து தேவையற்ற செயல் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல. ஆனா வந்து சட்டப்படிதான் நம்ம போகணுங்கிறதுனால இந்த கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்கள்ல வழக்குகளை கொடுத்திருந்தாங்க. ஆனா இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அவங்கெல்லாம் போயிட்டு சென்னை கமிஷனர் அலுவலகத்துல கூட வழக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த வழக்குகள்லாம் நடவடிக்கை சரியான முறையில இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்தளவுக்கு அதுக்கு அதுல நம்பிக்கை கிடையாது நமக்கு. ஏன் அப்படின்னா இப்ப சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கோங்களேன், அவருடைய மனைவி குறித்து தவறாக பேசிய திருச்சி சூர்யா மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் வழக்கு கொடுக்கிறாரு. நீங்க சரியான முறையில விசாரிக்கணும்னா அப்ப நாங்க லீகலா நாங்க வந்து இல்லீகலா என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டலையும் விடுக்கிறாரு சாட்டை துரைமுருகன். உடனடியாக திருச்சி சூர்யாவின் வீட்டிற்கு காவல்துறை பாதுகாப்பு, துப்பாக்கி ஏந்திய காவல்துறை. அதனால வந்து என்னைய பொறுத்தளவுக்கு இந்த புகார் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ஆஹ் சரியான முறையில இருக்கும் எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி அதை நான் தவறுன்னு சொல்லலை. அவர்களுடைய இந்த அரசியல் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை பார்த்து தெலுங்கர்னு சொல்லாதீங்க, எங்களை பார்த்து வந்தேரின்னு சொல்லாதீங்க. ஆனா வந்தேரிங்கிற வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் இதுவரை ஒரு மக்களை பார்த்து பயன்படுத்தியது கிடையாது. அது எனக்கு நல்லா தெரியும். ஆதாரம் இருந்தா முடிஞ்சா எடுத்து போடுங்க. அவர் வந்தேரின்னு சொல்லிட்டாரு, ஒரு மக்களை பார்த்து வந்தேரிகளா அப்படின்னு கேவலமா பேசிட்டாரு அப்படின்னு அவர் சொன்னதே கிடையாது. சரி, உங்களை பார்த்து தெலுங்கர்னு சொல்லக்கூடாதுங்கிறீங்க. தெலுங்கர்களை தெலுங்கர் என்று சொல்லாமல் வீர தமிழர்கள் என்றா சொல்ல முடியும்? தெலுங்கரை தெலுங்கர்னு தான்ப்பா சொல்ல முடியும். நீங்க தெலுங்கர்கள் தான். அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? நாங்க சொல்றோம், நாங்க தமிழர்கள், ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க தெலுங்கர்கள். யாரு? வீர வடுகர்கள், ஓங்கோல் குரூப்ஸ் எல்லாம் தெலுங்கர்கள். ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? சந்தேகம் இருந்ததுன்னா தமிழர்களை எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க, யூரின் டெஸ்ட் எங்க எடுத்தீங்களோ அதே லேபுக்கு வாங்க, உங்களுக்கு டெஸ்ட் எடுத்து அனுப்புறோம். ஈழத்துல மக்கள் சாவும் போதுங்க நல்லா போலி உண்ணாவிரதம் போட்டுக்கிட்டு ஈழத்துல மக்களின் உரிமைக்காக போராடிய தலைவனை உருவக்கேலி செஞ்சுக்கிட்டு இருந்த நீங்க தமிழர்களா? இல்ல கேக்குறேன். தமிழ்நாட்டுல ஈழத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுங்கிறதே இன்னும் நிறைய பேத்துக்கு தெரியாது. அதுக்கு காரணம் யார் தெரியுமா? இங்க ஆண்டு கொண்டிருந்த ஓங்கோல் குரூப்ஸ் தான். டெலிகாஸ்டே பண்ணலங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா மாதிரி அன்னைக்கு கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லா பதிவுகளையும் அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகளையும் போட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தா இங்க மக்கள் தன்னெழுச்சியா போராடி இருப்பாங்க, இந்திய அரசும் பின்வாங்கியிருக்கும். அதை பண்ணாம இங்க மானாட மயிலாட ஜிங் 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 ஆட விட்டு தமிழர்கள் புத்திய மழுங்கடிச்சுக்கிட்டு இருந்த குரூப்ஸ் தான் இந்த ஓங்கோல் குரூப்ஸ். இன்னைக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம உரிமையை கேட்க ஆரம்பிச்சிட்டோம், எங்களுடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்குங்கிறத நாங்க உணர ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அம்பேத்கர் சொல்றாரு, அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரம் இன்னைக்கு யார்கிட்ட இருக்குன்னா ஓங்கோல் குரூப்ஸ் கிட்ட தான் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு அந்த கொலை மிரட்டல் விடுத்த நபர்களை கூட காவல்துறை சரியான முறையில நடவடிக்கை எடுக்கல. இந்நேரம் நினைச்சிருந்தா கைது பண்ணிருக்கலாம், ஆனா பண்ணல. ஏன் அப்படின்னா அதிகாரம் மிக வலிமையானது, அந்த அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஒருத்தன் அடிமையா இருக்கானா அவன்கிட்ட போய் சொல்லிடு, டேய் நீ ஒரு அடிமைடா, நீ அடிமையா இருக்கங்கிறத அவனுக்கு உணர வச்சிரு. அதுக்கப்புறம் அவனே தன்னெழுச்சியா எழுந்திருச்சு போராட ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி நாங்க அடிமையா இருக்கோங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொன்னாரு. டேய் உன்னை அடிச்சு போட்டா ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்டான், ஈழத்துல கொன்னு போட்டான், காவிரி பிரச்சனையில அடிச்சு துரத்தனா, கேட்க நாதி இல்லாத அனாதை பயடானின்னு நீ ஒரு அடிமை அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் தான் புரிஞ்சுது, போய் நான் ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன், நான் ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவன், அவனும் நானும் அடிச்சுட்டு கிடந்தேன். நாங்க நாங்க ஆண்ட சாதி, நீங்க என்னடா இவன் அப்படி இப்படின்னு நாங்க சாதி ரீதியா சண்டை போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான், எப்பா இந்த பிரச்சனை எல்லாம் வேணாம்ப்பா, நீ யாரு, நீனு நானும் ஒண்ணுதான், இங்க தெக்க தேவரும் தேவேந்திரரும் சண்டை போட்டு கிடக்குறாங்க, வேணாம்ப்பா, நமக்குள்ள சண்டை வேணாம், நம்மளாம் ஒத்துமையா இருப்போம், எதுக்குப்பா தேவையில்லாத பிரச்சனை? இங்க இருந்து வேற மாநிலத்துக்கு போயிட்டீங்கன்னா are you வன்னியர்னு கேட்டா சுட்டான், are you பறையர்னு கேட்ட சுட்டானா, தேவர்னு கேட்ட சுட்டானா? நீ பேசுற மொழியிலே புரிஞ்சு போச்சு, இவன் தமிழன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன், போடுறான்னு போட்டான். இது வரைக்கும் எத்தனை மீனவர்களை சுட்டு கொன்றிருக்காங்க. இந்த காஷ்மீர்ல கடந்துட்டு குதிக்கிறீங்களே, காஷ்மீர்ல அப்பாவி மக்களை சுட்டு கொண்டுட்டாங்க, அப்பாவி மக்களை சுட்டு கொண்டுட்டாங்க, அதனால நதி நீரை வந்து நீங்க தடுத்து நிறுத்துறதா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாருன்னு. ஏன்பா எத்தனை மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, அதை பத்திலாம் யாருக்காவது கொஞ்சமாவது அக்கறை இருந்திருக்கா? அதை பத்திலாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இருக்காது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எல்லா இடத்துலயும் அடிமைப்பட்டிருக்கோங்கிறத உணர வச்சு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல் படுத்தி ஒரு மிகப்பெரிய இராணுவ கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கமாக வழி நடத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. நீங்க எந்தெந்த முறையில அடக்குமுறையை நிகழ்த்த முடியுமோ அத்தனை வழிகளிலும் அடக்குமுறையை நிகழ்த்துனீங்க. சின்னத்தை புடுங்கிறதுல இருந்து எல்லா வலை வகையிலையும் நீங்க அடக்குமுறையை ஏவுனீங்க. அதையெல்லாம் தாண்டி தகர்த்துட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு மேலே ஏறி வந்துகிட்டே இருக்காரு. அதை பொறுக்க முடியல. இப்படியே விட்டோம்னா நம்மளால இதுவரை இங்க ஆண்டது போல, இதுவரை இந்த மக்களை ஏமாற்றியது போல ஏமாற்ற முடியாது. இந்த மக்களை சாராயத்தை ஊத்தி புத்திய மழுங்கடிச்சு நம்ம வச்சிருந்தோம். இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு குரூப் வந்துகிட்டு இருக்குங்கிறத உணர்றாங்க. அதனாலதான் மக்களை கடந்து பதறாங்க. வேற ஒண்ணும் இல்லை மக்களே, வடுகர்களை வடுகர்கள்னு தான் சொல்ல முடியும். அண்ணாதுரை சொல்றாரு, திமுகவின் தலைவராக இருந்த அண்ணாதுரை சொல்றாரு, வடவர்கள் நம்மவர்களும் இல்லை நல்லவர்களும் இல்லை அப்படிங்கிறாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, வடவர்களும் வடுகர்களும் ஒண்ணுதாங்கிறோம். இவன் வெளிப்படையா அடிக்கிறான், அவன் மொழியை கொண்டாந்து இங்க திணிக்கிறான். ஹிந்திக்காரன் அடிக்கிறானா இல்லையா? இவங்க என்ன பண்றாங்க, மறைமுகமா நம்ம மொழியை கத்துக்கிட்டு நம்ம ஆளுங்க மாதிரியா உள்ள உட்காந்துக்கிட்டு அவங்க மொழியை சேர்ந்தவர்கள் அவர்கள் சாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இங்க வேலை வாய்ப்புலையும் சட்டமன்றத்திலையும் அமைச்சரவையிலையும் பாராளுமன்றத்திலையும் முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு நம்மள வஞ்சிக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, வடவர்களும் வடுகர்களும் ஒன்றுதான், இதை அறியாதவரை தமிழன் அடிமைதான். இதுல எந்தவித மாற்று கருத்தும் இந்த கருத்துக்கு பின்னடைவே கிடையாது. என்னுடைய பின்னடையவே மாட்டேன் இந்த கருத்துல இருந்து. ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அவன் டைரக்டா வந்து ஹிந்தியை திணிப்பான், ஹிந்திக்காரனே திணிப்பான், வெளிப்படையா அடிப்பான். இவன் நம்மக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு திராவிடர்கள் திராவிட போர்வையில வந்துக்கிட்டு மான் போல கூட வந்து ஓநாயாக மாறி கழுத்தை கடிக்கும். வேற ஒண்ணும் இல்லை மக்களே. இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமே வரும் காலங்கள்ல இன்னும் தீவிரமா இந்த திராவிட அரசியலுக்கு எதிராக நம்ம செய்யணும். முக்கியமா திராவிடம்ங்கிறது இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாதுங்க, அவ்வளவுதான். அப்படி இருந்தா மட்டும்தான் தமிழர்கள் கண்டிப்பா சந்தோஷமா வாழ முடியும். ஆள்றது அடுத்த பிரச்சனை, வாழவே முடியும். இல்லைன்னா முடிஞ்சு போச்சு கதை. திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு நாங்க ஒன்றும் சும்மா சொல்லல. திராவிட கட்சிகள் மட்டும் தமிழ் மண்ணில் ஆளாம இருந்திருந்து தமிழர்கள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆண்டிருந்தால் தமிழர்களுக்கு என்று ஒரு நாடு இருந்திருக்கும். அத சும்மா போற போக்குல நான் சொல்லல. இந்திய அரசாங்கம் தலையிடாமல் ஈழ பிரச்சனையில் இருந்திருந்தால் இலங்கை இராணுவத்தால் ஒருபோதும் எங்களுடைய இராணுவத்தை வீழ்த்தி இருக்க முடியாது. இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் கடைசி போரில் எங்களை வீழ்த்த முடிஞ்சது அப்படின்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்ச, இலங்கை இராணுவ தளபதி எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்திய அரசாங்கம் உள்ள போய் தலையிட்டு எல்லாத்தையும் குழப்பி விட்டு இன்னைக்கு நம்ம தாயக கனவை சிதைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் முதலமைச்சராக இருந்திருந்தால் இதற்கு என்ன தீர்வு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்தியாவே ஆளக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்பித்தான் அவருடைய ஆட்சி அங்க இருக்கு. இவர்கள் பதவி விலகி வெளில வந்தா இந்தியாவின் ஆட்சியை வீழ்ந்து போகும். அந்த சூழலிலும் பதவி விலகாமல் அல்ப பதவிக்காக இவர்கள் நாடகம் போட்டுக் கொண்டிருந்தார்கள் இந்த திராவிடர்கள், வடுகர்கள், ஓங்கோல்ஸ். இவங்க நாடகம் போட்டு நம்ம தாயக கனவை சிதைச்சு நம்ம மக்களை கொன்னு குவிச்சு போலி உண்ணாவிரதத்தை இவங்க போட்டு எல்லாம் பண்ணி முடிச்சு கட்டிவிட்டாங்க. எவ்வளவு கோபமும் வெறியும் இருக்கும்.